உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் அதாவது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைய மதியம் ரெண்டு இருபத்தொம்போது வரை உத்திராட நட்சத்திரம், பின்பு திருவோண நட்சத்திரம். அதாவது சந்திர பகவான் மகர ராசிக்குள்ளே பயணிக்கக்கூடிய காலகட்டம். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை ராகு காலம். யமகண்டம் சொல்லி பார்க்கும்பொழுது மதியம் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்ட நேரம். அதேபோல் குளிகை என்று பார்க்கும்பொழுது இன்றைய காலையில் ஏழு முப்பது மணி முதல் காலை ஒம்பது மணி வரையும் குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கோம். ஒரு விஷயத்தை மீண்டும் நீங்கள் செயல்படுத்த வேண்டும், ஒரு விஷயத்தை உங்களுக்கு தொடர்ந்து அந்த விஷயம் நடக்க வேண்டும் என நீங்கள் எதிர்பார்த்தால் குளிகை நேரத்தில் நீங்கள் அந்த விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்புக்குரிய அத்தனை விஷயங்களும் இரட்டிப்பாக பல மடங்களாக செயல்படும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ எந்த விஷயத்தை நீங்கள் இயக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இதை செயல்படுத்தலாம். ஓகேவா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கும்பொழுது காலை ஆறு மணி முதல் ஏழு இருபத்தி ஐந்து வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. மாலை வந்து பார்த்திங்கன்னா நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும் நல்ல நேரம் இருக்குது. இன்றைய நாளில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிருகசீஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். அப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இயக்குவதற்கு முன்னாடி கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று உறுதியாக சொல்ல முடியும். வாங்க, இப்போ வந்து நம்ம பொதுவாக பார்த்தோம். இப்போ பன்னெண்டு ராசிக்கான இன்றைய நாளின் பொது பலன்களை பற்றி பார்ப்போம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமையில் ஆரம்பமே துவக்கமே சூப்பராக இருக்க போகுது.
புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு சொல்லி யோசனை வச்சுருக்கீங்களா? தொழில் தொடங்கலாம், அல்லது புதியதாக ஏதாவது வேலைக்கு அப்ளிகேஷன் போடலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு சின்னதாக பெட்டிக்கடை போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்குன்னு ஆசைப்பட்றீங்களா? அதுவும் தொழில் சார்ந்த விஷயங்களில், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் முயற்சி எடுக்குன்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் நிறைய விஷயங்கள் செயல்பட போகுது. பொருளாதார விஷயங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய நேரத்தை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஒதுக்கி அதை செயல்படுத்துவதற்கான ஆற்றல் உண்டு. அதே போல் யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பார்க்குறீங்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் அதிகமான லாபம் இருக்கும். சார் வந்து எனக்கு இன்றைக்கி நல்ல லா லாபம் வந்துச்சு, அதே போல் கொஞ்சம் என்னுடைய அவுட்புட் அண்ட் இன்புட் வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் உறுதியாக இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் அங்கே உள்ள தாயாருக்கு மகாலட்சுமி அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுத்து நீங்கள் காலையில் முடிஞ்சளவு ஒரு ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உறுதியாக நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. என் அருமை ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமையில் மிக நல்ல விதமான மாற்றத்துக்குரிய விஷயங்கள் செயல்பட போகுது. கடந்த ரெண்டு நாட்களாக எதை செஞ்சாலும் குழப்பம், பதட்டம், அல்லது நீங்கள் செய்யாத விஷயத்துக்கு செய்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் என்ற அடிப்படையில் தினபலன்களில் உங்களுக்கு நிறைய போராட்டங்கள் ஏற்பட்டிருக்கும். கொடுத்த பணத்தை வாங்க முடியல, இல்லை வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கடந்த ஒரு இரண்டு நாட்களாக, இரண்டரை நாட்களாக உங்களுக்கு அழுத்தம் இருந்திருக்கும் என்பது நிதர்சனமான செயல்பாடு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொ சொல்கிற பொது பலன் தான். நம்ம வந்து இப்போ தினபலன் சொல்லியிருக்கோம், கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இன்றைய நாளில் நம்முடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு பண வரவு என்பது மிக சிறப்பாக இருக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கொடுக்க வேண்டிய பணத்தை தாராளமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். உங்கள்கிட்ட ஏற்கனவே பணம் வாங்கினவர் தரமாட்டேன்னு சொன்னார்னா நீங்கள் இன்றைக்கி போய் கேட்கும்பொழுது உறுதியாக அவர் கொடுப்பார். வெள்ளிக்கிழமையிலங்க எப்படி தருவார் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்மையாகவே வெள்ளிக்கிழமை தான் சூப்பரான நாள்.
வெள்ளிக்கிழமையில தான் மிக அற்புதமான சூழ்நிலைகள், அற்புதமான செயல்பாடுகள்லாம் உறுதியாக ஏற்படும். நம்முடைய ரிஷபராசி என்பவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு நேரடியாக வரவங்களுக்கு, ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறவங்களுக்கு நம்ம சொல்ல தான் செய்கிறோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம இந்த thiruvarul TV நேயர்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் மூலமாகவே சொல்கிறது என்னென்னா, வெள்ளிக்கிழமை ரிஷபராசி என்பவர்கள் வெள்ளி பொருள் வாங்கி பயன்படுத்தினால் சுக்கிர பகவானுடைய முழு ஆதிக்கம் கிடைக்கப்பெற்று மிகப்பெரிய மாற்றம் உறுதியாக வரும் என்பது கிரக ரீதியாக நிதர்சனமான உண்மை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறு பதட்டம், சிறு தடுமாற்றம், சிறு குழப்பம் என்ற அமைப்பில் கோச்சார கிரகங்கள் சந்திர பகவான் மூலமாக கொடுக்கின்றன. அப்போ இந்த நாளில் எதுவுமே செய்யக்கூடாதா, எந்த விஷயத்தையும் முயற்சி எடுக்கக்கூடாதா அப்படின்லாம் கிடையாதுங்க. புதிய முயற்சி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக முயற்சி எடுங்க, அவசரப்பட வேண்டாம். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கனால சும்மா இருக்க மனுஷனை ஊதி கெடு ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதாவது சும்மா இருந்த சங்கு ஊதி கெடுத்தானா ஆண்டின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கு காடு சும்மா இருந்துச்சு, இவன் ஊதுனியா அதனால தான் பிரச்சனை வந்துச்சு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் சுசான்னு இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. உங்களை எவனா ஒருத்தன் சீண்டுவான், டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, தேவையில்லாமல் ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டுருவீங்க. அந்த சூழ்நிலையில் உங்களை நீங்கள் பாதுகாக்க நீங்கள் என்ன செய்யணும்னா தியானம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு டு அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகரை, அதாவது நாகரோடு சேர்ந்த விநாயகர், இந்த பக்கமும் இந்த பக்கமும் ராகு கேது பகவானை வைத்து நடுவில் மூஞ்சலி வைத்து வைத்த விநாயகரை நீங்கள் மனதார வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த சந்திராஷ்டமமானது உங்களுக்கு தடையில்லாத ஒரு மாற்றத்தையும் சந்திராஷ்டமம் மூலமாக ஏற்படுகின்ற சிறு சிறு தடைகளையும் நீக்கி வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உறுதியாக இருக்கும் என்பது உண்மை. கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் மிக அற்புதமான தன்மை உண்டுங்க. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் எடுக்கிற முயற்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுடன் நட்பாக, பாசமாக, காதலாக, அன்பாக எதுனாலும் வச்சுக்கோங்களேன், எந்த உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகமாக உங்கள் மீது அக்கறை காட்டுவாங்க.
உங்களுக்காக அவங்களுடைய நேரத்தை ஒதுக்குவாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிட்டு போங்களேன், கொஞ்ச நேரம் நீங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, எதிர்பாலினத்தவர், அவர்கள் அனைவரும் உங்களை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள், கிரக அமைப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை, அதே போல் அவங்கள பெற்றெடுத்த தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி, இவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்றைய நாளில் நல்லா முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த நாள் வந்து நீங்கள் மனசார ஒரு ஃபீல் பண்ணி ஹாப்பியாக இருக்கக்கூடிய நாள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த முழுமையான சந்தோஷத்தை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், மனப்பூர்வமாக அடைய வேண்டும் என விருப்பப்பட்டால் உங்களுடைய வீட்டின் அருகில், உங்கள் ஊ ஊரில் அல்லது உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற மாரியம்மனை போய் வழிபாடு செய்யுங்க. முழுமையான சந்தோஷம், முழுமையான ஆற்றல், எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. என் அருமை சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ச ஒரு சலசலப்பு ஏற்படும். கொஞ்சம் அப்படியே நீங்கள் நினைக்கிற விஷயத்தில் சின்ன தடுமாற்றம் வரும், ஆனால் பெரிய பாதிப்பு கிடையாது. அப்போ நீங்கள் எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த செயல்பாடு செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. அதே போல் மற்றவங்ககிட்ட எக்காரணத்தை கொண்டும் அறிவுரை கேட்கவே வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களுடைய சிம்மாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அடி தோரணையாக ஃபாலோ பண்ணுறது, அந்த தோரணையை நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. இன்றைய நாள் உங்களை சோதிப்பதற்கான நாளாக கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் உங்க கூட இருக்கவங்களும் உங்களை சோதித்து பார்ப்பாங்க, எப்படி இருக்காருன்னு பார்ப்போம் அப்படிங்கிறது. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் நான் தான், என்னுடைய இயக்கம், என்னுடைய செயல்பாடு எக்காரணத்தை கொண்டும் தவறான பாதைக்கோ தவறான செயல்பாடுக்கோ அல்லது பயந்து செல்வதோ கிடையாது என்ற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா உறுதியாக இன்றைய நாள் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டான செயல்பாடுகளை பொறுமையாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் என்பது உண்மை. கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா மனம் பயங்கரமாக ஹை ஸ்பீடில் போகும். சிந்தனையெல்லாம் கற்பனை ஆற்றல், கவிதை, வசனம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே கிரகம் கொடுக்குங்க. சும்மாவே சொல்லக்கூடாது. உங்களெல்லாம் கவிதை எழுத சொன்னால் அப்படியே முத்து முத்தாக வரும். அப்படியே பா நம்ம வாலி அப்படிங்கிற நம்மளுடைய கவிஞர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, முத்துக்குமார், இவங்கள மாதிரிலாம் உங்களுடைய கவிதைகள் அற்புதமாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு பெண்ணை லவ் பண்ணுறீங்க இல்லை ஒரு ஆணை லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை கவிதை சொல்ல சொன்னால் நீங்கள் அப்படியே வர்ணித்து கொட்டிடுவீங்க. உங்களுடைய கற்பனை ஆற்றல் அவ்வளோ அற்புதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள நாள் இது. கவிதை மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய திறமையையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அப்படியே அக்யூரேட்டாக ஒரு படம் வரைஞ்சால் எப்படி ஒரு ஒரு மனிதனை ஒரு படம் வரைய சொன்னால் எப்படி வரைவாங்களோ அதே மாதிரி அந்த வேலையில் உள்ள ப்ளஸ்ஸும் மைனஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணுவீங்க, அறிவோட திறமையின் மூலமாக தனிமையாக பிரித்து காட்டுவீங்க. அவ்வளோ பர்ஃபெக்டான சிந்தனைகள், செயல்பாடுகள் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய உறவுக்காரர்கள் மூலமாக, சொந்த பந்தங்கள் மூலமாக இன்றைய நாளில் ஏதோ ஒரு நல்ல மாற்றம் உண்டு, ஏதோ ஒரு நல்ல விதமான செயல்பாடு உண்டு. ஏதாவது ஒரு ஊரில் போய் இறங்கியிருப்பீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னு சொல்லி நீங்கள் அப்படி இப்படி திரும்பி அப்படி திரும்பி பார்க்கங்களையும் ஒரு சொந்தக்காரர் நிற்பார். ஏன்னா எங்கே நிற்கீங்க, வாங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் உங்களுக்கு இன்றைய நாள் மிக சாதகமான நாளாக இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் கடைகளில் சேல்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்களோ, ஜவுளி கடை, நகை கடை, அப்புறம் எந்த கடையிலனாலும் சரி, விற்பனை பிரிவில் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதனால உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய அன்பு முழுமையாக புரிந்து கொண்டு உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள் என்பது உண்மை. என் அருமை துலாம் ராசி நேர்களுக்கு இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமையில் மிக அற்புதமான சூழ்நிலைகள், மிக அற்புதமான தன்மைகள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. இன்றைய நாளில் நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் தங்க நகைகள் அல்லது வெள்ளி பொருட்கள் வாங்குறீங்களோ உறுதியாக இன்னும் ஒரு வருட காலங்களில் இரண்டு மூன்று மடங்காக வருவதற்கான சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் இருக்கும். ஏதாவது வெளியூர் போகலாமா, அல்லது வெளிநாடு பயணம் பண்ணலாமா, அல்லது பக்கத்தில் உள்ள ஒரு ஏரியாவுக்காச்சும் வண்டியில் போயிட்டு வருவோமா அப்படிங்கிற இயக்கத்தில் நீங்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான செயல்பாடுகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுடைய அம்மா வழி உறவுகள் அல்லது அம்மா மூலமாக ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி ஆஃப் பவர் அப்படிங்கிற செயல்பாடு நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்பாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தை சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா அதை உடனே ட்ரீட்மெண்ட் கூட்டு போகிறது, உடனே அப்பாட்ட உட்காந்து பேசி அதுக்கு என்ன தீர்வுங்கிறத பார்க்க வேண்டிய கட்டாயம் இன்றைய நாளில் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயில் வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது உண்மை. ஐயா, எங்கள் குலதெய்வம் கோயில் ரொம்ப லாங்கில் இருக்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ படத்துக்கு முன்னாடி, குலதெய்வ படம் வீட்டில் எல்லாருமே வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த குலதெய்வ படத்துக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு பத்து நிமிடங்கள் நீங்கள் கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் தியானம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உடல் தான் இங்கே இருக்கும், ஆனால் உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கும்? அந்த குலதெய்வத்தை சுற்றி வலம் வந்து உங்களை தேடி மறுபடியும் வந்து சேரும் என்பது நிதர்சனமான உண்மை. செய்து பாருங்கள், வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. என் அருமை விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக, முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி சூப்பராக இருக்கும். ஆனால் முயற்சியில் சின்ன தடுமாற்றம் வரும். அதாவது செய்வோமா வேண்டாமா, செஞ்சால் சின்ன பாதிப்பு வந்துடுமோ, இந்த அவங்க சொன்ன மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகராசி என்பர்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நல்லா சிறப்பாக இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. யாராவது ஒருத்தன் வந்து எப்பா என்னப்பா எப்படி செஞ்சுருக்க, அது அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு பதட்டமே வரும், இல்லை ஒரு குழப்பம் வரும். ஐயோ உண்மையிலே நம்ம அப்படி செஞ்சுருக்கலாமோ அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு வரும். அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா உங்களுடைய தன்னம்பிக்கையை, உங்களுடைய நம்பிக்கையை என்ன பண்ணுறாங்க, குழப்புறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அப்போ நம்ம என் அருமை விருச்சிகராசி என்பர்கள் இன்றைய நாளில் எந்த புதிய முயற்சி எடுத்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே செய்கின்ற வேலையை செய்து கொண்டு இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கையுடன், அதாவது முழு நம்பிக்கையுடன் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நாளாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ வெள்ளிக்கிழமை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். என்ன நடக்க போகுது இன்றைய நாளில்? பண வரவுகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அப்போ இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இறக்க குணப்படுவீங்க. ஏற்கனவே மகர ராசினாலே இறக்க குணம்தான். அதாவது விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கையில் ஒன்றுமே இல்லைங்க. எவ்வளவோ உழைக்கிறேன், எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் என்ன பண்ணுறேன், விட்டு கொடுத்து போயிடுறேன். யாராவது கேட்டாங்கன்னா அன்பளிப்பாக கொடுத்துறேன், இல்லை யாராவது கா காசு இல்லைன்னு சொன்னாங்கன்னா என் பையிலேருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்துறேன். இப்படிங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரர் யாருன்னா மகர ராசி அன்பர்களே. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால மனம் சிறிது சஞ்சலப்படும். மனம் சிறிது மற்றவர்களுக்காக இயங்கலாமோ, இன்றைய நாளில் ஃபுல்லாமே அவங்களுக்காக செயல்படலாமோங்கிற சிந்தனையை, செயல்பாடுகளை கிரகம் கொடுக்கும் என்பது உண்மை.
அதே போல் நம்மளுடைய மகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் பொருளாதாரத்துக்கான விஷயங்களையோ அல்லது மகிழ்ச்சிக்கான விஷயங்களுக்காகவோ வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக உண்டு. உள்ளூரில் அதிகமாக ஹாப்பியாக இருப்பதை விட நீங்கள் வெளியூர் வெளி மாநிலங்களில் நீங்கள் இருக்கும்போது தான் உங்களுடைய பொருளாதாரமும் முன்னேற்றமடையும், உங்களுடைய மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். என் அருமை கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் சந்திர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் நாளில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக மறதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. உங்களுக்கு எது எடுத்தாலும் கொஞ்சம் மறதி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் வந்து கொஞ்சம் அதிகமாக லாங் ட்ரைவ் பண்ணுவதற்கான வாய்ப்புண்டு. வெளியூர் போயிட்டு வரலாமா, எங்கேயாவது லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாமா அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரம்மா கேட்பாங்க, அல்லது உங்கள் வீ உங்கள் வீட்டுக்காரர் கேட்பார். இந்த இயக்கம் உருவாகும். மனம் ஒன்று நினைக்கும், செயல் ஒன்று நடக்கும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. வெள்ளிக்கிழமை காலைல என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை மதியத்துக்கு மேலே இது பண்ணணும், வெள்ளிக்கிழமை நைட் இது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த பிளான் அப்போலாம் என்ன பண்ணுவோம், அந்த சாப் இது இதில் நம்ம ஸ்கூலில் சாப்பீஸ் வச்சு எழுதுனா அப்படியே டஸ்ட்பின் வச்சு அழைச்சிருவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி சர் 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 சர்னு அழைச்சிருவாங்க. அப்போ எங்கடா நான் எழுதுனதை காணோம் அப்படிங்கிற மாதிரி தான், என்னடா நான் பிளான் போட்டதை காணோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் அந்த செயல்பாடுகள் மூலமாக அதிகமான பாதிப்பு கிடையாது, அதிகமான விரைய செலவு கிடையாது, மகிழ்ச்சிக்கான விரைய செலவாக தான் இருக்கும் என்பதை நான் அறிகிறேன். என் அருமை மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களை விட வயது மூத்தவர்கள் உங்களை விட வயது மூத்தவர்கள் மூலமாக வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டு. ரொம்ப நாளாக கடந்த ஒரு இருபது நாட்களாக ஒரு விஷயத்தை முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த விஷயத்தில் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டது என்று நீங்கள் மனசுக்குள்ளே கவலைப்பட்டீங்கன்னா அந்த கவலைகளை இன்றைய ஒரு நாளில் தள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கஷ்டப்பட்டது போதும், இன்றைய ஒரு நாள் உனக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி கஷ்டத்துக்கு விடுமுறை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார விஷயங்களில் ஏற்றம் உண்டு, லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நம்முடைய மீனராசி அன்பர்களை யாரெல்லாம் வியாபாரிகளாக இருக்கிறீர்களோ, சொந்த தொழில் செய்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஏற்றமும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கோச்சார கிரகங்களாகிய சந்திர பகவான் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையிலிருந்து கொடுக்கப் போகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
அருமை நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறிக்கொள்கிறேன். தற்போது நீங்கள் பார்த்த தினபலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கட்டும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய விஷயங்களில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பலன் கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் நம்முடைய thiruvarul TV நேயர்கள், அதேபோல் thiruvarul TV நம்முடைய ஆப்ரேட்டர்ஸ் மற்றும் கேமராமேன் அனைவருக்குமே எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.